भुवस्वरं तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धियो यो नः प्रचोदयात्। अमृतं ब्रह्मामृतमामृतनिवेदनं भूर्भुवस्वरं भूर्भुवस्वरो। कर्पूरनीराञ्जनम्। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये देवी त्र्यम्बिके गौरी नारायणी नमोस्तुते। ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். நம்ம கணபதி, சரஸ்வதி, லட்சுமி, துர்கா, இப்ப நம்ம மும்மூர்த்திகளையும் விளக்குல ஆவாகனம் பண்ணியிருக்கோம். நம்ம ஆலயத்திலே நம்மளுக்கு கேட்ட வரத்தை எல்லாம் நினைத்த நேரத்திலே நம்மளுக்கு தந்தருளி இருக்கும் அசினாபாத் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அம்மன் முத்துமாரி அம்பிகா நம்ம விளக்கு கொண்டு வரணும். அம்பால விளக்குல ஆவாகனம் பண்ணுவோம். ஓம் அசினாபாத் முத்துமாரி அம்பிகா பாதாபூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் அசினாபாத் முத்துமாரி அம்பிகா சானுபூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் அசினாபாத் முத்துமாரி அம்பிகா உதரபூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் அசினாபாத் முத்துமாரி அம்பிகா ஹிருதய பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ அசினாபாத் முத்துமாரி அம்பிகா சங்கே பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ அசினாபாத் முத்துமாரி அம்பிகா நேத்ரே பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ அசினாபாத் முத்துமாரி அம்பிகா சிரசே பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ அசினாபாத் முத்துமாரி அம்பிகா சிகாயா பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ அசினாபாத் முத்துமாரி அம்பிகா சர்வ அங்க பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாமாரியே நமக. ஓம் ஸ்ரீ மகாதேவியே நமக. ஓம் ஸ்ரீ மகாசக்தியே நமக. ஓம் ஸ்ரீ சிம்மகவாணியே நமக. ஓம் காம் ஸ்ரீ சிம்மகபாண்டியே நமக. ஓம் காம் சக்திஹஸ்தாயே நமக. ஓம் காம் சரசேஸ்வரியே நமக. ஓம் காம் ஞானேஸ்வரியே நமக. ஓம் காம் கமலவாசினியே நமக. ஓம் காம் லலிதோர்கியே நமக. ஓம் ஸ்ரீம் திரிபுர சுந்தரி நமக. ஓம் ஸ்ரீம் சக்தி வாகினியே நமக. ஓம் ஸ்ரீம் சத்யோத்யாயே நமக. ஓம் ஸ்ரீம் சர்வலோகினியே நமக. ஓம் ஸ்ரீம் சர்வ அலங்காரியே நமக. ஓம் ஸ்ரீம் சர்வசக்தியே நமக. ஓம் ஸ்ரீம் சர்வதேவியே நமக. ஓம் ஸ்ரீம் புவனேஸ்வரியே நமக. ஓம் ஸ்ரீம் குலதேவியே நமக. ஓம் ஸ்ரீம் குலக்காவலியே நமக. ஓம் ஸ்ரீம் கிராமத்துவாசியே நமக. ஓம் ஸ்ரீம் அனமர்த்தகையே நமக. ஓம் ஸ்ரீம் ஆனந்த சுப்ரீதியே நமக.
ஓம் ஸ்ரீம் ஜெய ஜெயாய நமக. ஓம் ஸ்ரீம் சித்த பிரசித்தியே நமக. ஓம் ஸ்ரீம் சிகிரீஸ்வரியே நமக. ஓம் ஸ்ரீம் சீரநகரணியே நமக. ஓம் ஸ்ரீம் கணத்வாசியே நமக. ஓம் ஸ்ரீம் கணத்வாசியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹரிகரத்தமாய நமக. ஓம் ஸ்ரீம் ஆதிதேவேசியே நமக. ஓம் ஸ்ரீம் அருங்குல சந்தோஷியே நமக. ஓம் ஸ்ரீம் ஆனந்த பிரபிணியே நமக. ஓம் ஸ்ரீம் ஆனந்தாம்பரியே நமக. ஓம் ஸ்ரீம் ஜெகலங்காரியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹரலோகியே நமக. ஓம் ஸ்ரீம் பரலோகியே நமக. ஓம் ஸ்ரீம் பாப விநாசியே நமக. ஓம் ஸ்ரீம் கீர்த்தி தோஷகாரியே நமக. ஓம் ஸ்ரீம் இந்திர ஞானவல்லவியே நமக. ஓம் ஸ்ரீம் துஷ்டகுலபிரியந்தா நமக. ஓம் ஸ்ரீம் சர்வலங்காரியே நமக. ஓம் ஸ்ரீம் சர்வபிரியவாலியே நமக. ஓம் ஸ்ரீம் ரதப்பிரியாயே நமக. ஓம் ஸ்ரீம் ரதப்பிரியாயே நமக. ஓம் ஸ்ரீம் வசனப்பிரியாயே நமக. ஓம் ஸ்ரீம் குங்குமப்பிரியாயே நமக. கொஞ்சம் குங்குமம் போடுங்க. ஓம் காம் பத்மாசன பிரியாயே நமக. ஓம் ஸ்ரீம் பங்கார பிரியாயே நமக. ஓம் ஸ்ரீம் சுராதர பிரியாயே நமக. ஓம் ஸ்ரீம் துவாசர பிரியாயே நமக. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ரூபிணியே நமக. ஓம் ஸ்ரீம் கந்தகர்த்தாயே நமக. ஓம் ஸ்ரீம் சர்வலங்காரியே நமக. ஓம் லோகமங்காரியே நமக. ஓம் ஸ்ரீம் மீனாட்சியே நமக. ஓம் ஸ்ரீம் காமாட்சியே நமக. ஓம் ஸ்ரீம் விஷாலாட்சியே நமக. ஓம் ஸ்ரீம் மதுரவாசினியே நமக. ஓம் ஸ்ரீம் சர்வலங்காரியே நமக. மகாதேவி அம்பிகாஞ்ச முத்துமாரி அம்பிகா அர்ச்சனாவதாமிகே நானாவித பரிமள வேதோக்த ஸ்வர்ணமந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ணாந்திர ஆசமானியம் சமர்ப்பயாமி. ஆசமானியாந்திரஸ்ய தூபதீபம் தர்சயாமி. தூபானந்தரஸ்ய ஓம் துர்வஸ்ய துர்வயம் வயம் வயம் துர்வந்தம் துர்வானாம் துர்வேசனம் துர்வஸ்ய வினத்தியே பாலச்சந்திரோ பாலஸ்ரீமத் கோவிந்தோ இதியாதி தேவதா தூபம் மங்கரயாமி. தூபானந்தரஸ்ய சமயம் சமர்ப்பயாமி. இப்ப நம்ம திருவிளக்கு பூஜைக்கு உள்ள அனைத்து தெய்வங்களையும் ஆவாகனம் பண்ணிட்டோம். இப்ப அம்மாளுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி கொஞ்சம் பாடமா படிச்சுட்டு அடுத்தபடியா பூஜைக்கு போயிடுவோம். கருவிலே திருவுடைய நன்னறிவாய் வளரும் தமது கனிவான நட்பு வேண்டும்.
அம்மா காசு பண ஆசையிலே வேசியரை போலாடி கரவாத பக்தி வேண்டும். ஆருடைய பெரியவர்கள் ஆசி வேண்டும். நெஞ்சிலே அகலாத அன்பு வேண்டும். ஆதரவில்லாதவர் நல்லவரை பார்த்து நாம் ஆதாரமாக வேண்டும். மானுடைய மான் போலே மங்கையொரு தேவியின் மனையாட்டியாக வேண்டும். மானமென்று ஒன்றிலே மாறாது குறி வைத்து வாழ்க்கையை காக்க வேண்டும். இருளாக ஒளி வீச இறைவனது தேவியே இவை சேர வேண்டும் எங்களே. இனியதொரு அஸ்தினாபாத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இளைய மகா முத்துமாரி உமையே. ஆழ்கடலில் போட்டாலும் அக்கினியில் இட்டாலும் அழியாத மேனி வேண்டும். அரிநோய்கள் பல கோடி உடல் மீது தொடுத்தாலும் அலறாத நெஞ்ச வேண்டும். உள்வினை ஒன்று வேண்டும். அம்மா உச்சத்தில் நின்ற வேண்டும். பால்வினைகள் விலையோடு பசியோடு இருந்தாலும் பக்தியில் உறுதி வேண்டும். பயமாக தோன்றுவதை நயமாக மாறுகின்ற பலமான அறிவு வேண்டும். எதிலே தருகின்ற சொக்கனின் அன்பு தங்கையே, இந்த அசினாபாத் நகரத்தில் மல்வாடி மனதேற்றி தூய என் தங்கை மாரியே. முன்னடியில் சொன்னாலும் பின்னடியில் நின்றாலும் உணவைகள் தீர வருவாய். முதிதீரன சொல் கேட்டு போய் பொன்னான காலத்தை வாழ் செய்து தூங்காமல் புகழ் மாலை சூட்ட வேண்டும். பொன்னகரை நடுவினிலே நல்லோரை நினைக்கின்ற புத்தி மன்னனும் மண்டியிட்டு செல்வராஜன் மகளே, இந்த அஸ்தினாபாத் நகரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் மகாமுத்து மாரி உமையே. ஆடுகின்ற பம்பரம் ஆடல்களை நிறுத்தாமல் ஆடுவதும் உன் செயலல்லவோ.
அஞ்சுகின்ற நெஞ்சமும் நாடுவதனேதனும் அழகிலே உன் செயல் கையிலே. பாடுகின்ற பாலங்கள் பல்லாயிரம் பாடல்கள் பாடுவதும் உன் செயலோ. பல்கிடை ஏறுவதும் செல்வாக்கு மீறுவதும் பரமதம் நின் செய்கையோ. கூடுகின்ற கூட்டத்தில் மாயலோ குற்றங்களை நீக்கி சுகிற்றங்களை ஒன்றாக்கி கெஞ்சும் உன் செயல் இல்லையோ. கேள்வின் கடலில் கொள்கை கை காட்டி இந்த கொண்ட விழாவ பிராணி தேவியே. கல்லாக மரமாக காய்த்தவர்கள் தம்மையும் கனியாக மாறும் அருளே. கல்லதை உடையான் என்பவர் வாழ்விலே கலராத கொழுந்த அருளே. சொல்வதை இருளோடு கைவட விளையாடுவாய். சுமகாம வந்த தமிழ் துறை மீது குருந்தனும் வைரனும் சுடர் நிற்கமுதே. கல்லழகும் கட்டழகும் காணகிற கண்டழகும் கரையேற்றும் நல்ல கலையே. கல்யாணம் இல்லாத கன்னிப்பெண் கண்ணீரை காலத்தில் நீக்கும் சிலையே. எல்லாருக்கும் எல்லாமும் எப்போதும் தருகின்ற ஏகாம்பர தேவியே. எரி ஒளியும் காணி நகர் அஸ்தினாபுரத்தில் ஆண்டு கொண்டிருக்கும் எனது அம்மா உமையே. மழைக்காலம் குளிர்காலம் வருங்காலம் நிகழ்காலம் பரிவோற்று இணை அழகே. மதியென்று நிதியென்றும் யதியென்றும் பதியென்றும் மலர் தந்து கூட்டும் மலரே. ஆனந்த வெறும் நீரும் அடித்தாலும் அணைத்தாலும் அன்றாடம் உதவும் கனியே. அணைத்தாலும் தவிர்த்தாலும் அமர்ந்தாலும் படுத்தாலும் அருகாயே நிற்கும் துணையே. ஆழ்கடையில் வலியுற்ற வில்லைக்கு பாலூட்டி அண்ணாந்த தெய்வ நிலையே. அடியார்க்கு அடியனை சிறிதாக்கும் சிறிதனே அணைக்கின்ற அன்பு நிலையே. இழக்கின்ற உள்ளையே எனக்கும் அளிக்கின்ற ஏகாம்பர தேவியே. இந்த எரிஒளிரும் நகரத்தில் அஸ்தினாபுரத்தரசியே எங்களை காக்கும் உமை மாரியே.
வீட்டுக்குள் நகை வத்தி ஊட்டி விட்டால் அங்கு வெளியே நீ நின்று வருவாய். விளக்கிலே நெய்யிலே விளம்புற கண் ஒன்று விளக்கேற்றி நீயும் வைப்பாய். காட்டிலே விட்டாலும் கண் கட்டி வித்தை போல் கையேந்தி காக்க வருவாய். காணாத பிள்ளையை தேடி நான் நினைத்தேனே, கருணையிலே என்னை பார்ப்பாய். கூட்டிலே இட்டாலும் குயில் முட்டை தன்னிலே காத்திலே கொஞ்சனி அருவாய். குயிலரும்பு கூட்டிலே யானைக்கும் கொள்கையே நீயும் சொல்லி அருள்வாய். ஏட்டிலே படித்தாலும் எப்போதும் இனிக்கின்ற ஏகாம்பர தேவியே, இந்த எலிபொலியும் அந்த மானில் அரசு புரி ராணியே மகாமுத்துமாரி உமையே. உமைக்கு நின் மகளோடு உன்னென்று எழுதோடு உகழ்கின்ற பாண்டவர் பதோறும் பதவிகள் காமனை காத்தாலும் திரிபூர சரித்தாலும் கனவோடு எரிக்கவில்லையே. காட்டிலும் மேட்டிலும் கரையிலும் நின்ற வில்லை கவலைகள் தீர்க்கவில்லையே. சாமத்தில் உன்னை நான் சிவனுக்கு என்னை பற்றி சரியாக சொல்லவில்லையோ? சிறகடிக்கும் பார்வோடி வாழ்கின்ற நீ எல்லாம் சங்கீதமானிலையுமே. யமன் நெருங்காமல் என் வாழ்வில் காக்கின்ற ஏகாம்பர தேவி, இந்த எரிபொழிலும் அச்சினாவாத் நகரத்து ராணி உமை காமாட்சி அம்பிகா மகாமுத்துமாரி அம்பிகையே. அம்பா சாம்பாவி சந்திரமுகி ரணா பார்வதி கார்த்தியாயனி பைரவி ராஜராஜேஸ்வரி. ஓம் செல்வம் தரும் தனலட்சுமி, அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் அம்மா உனதருள் பெற்று விட்டால் ஓடுவது உண்மையன்றோ? இன்றோடு துயர் விலக இனிய தனலட்சுமியே மன்றாடி கேட்கிறோம், வருவாய் இது சமயம். உணவளிக்கும் தானியலட்சுமி எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய வயல் அத்தனையும் அம்மா தங்க நிற கதிராகி தழைத்து சிரிப்பவளே. பங்கு பெறும் வாழ்க்கையில் பார்த்தாயே தானியலட்சுமி, மங்களமாய் இல்லம் வருவாய் இது சமயம். அம்மா ஏழு வகை லட்சுமியா எங்க இல்லம் வந்தாலும் பொழுலகில் பகையொழிய தூயவளே நீதானே. வாழும் வழி காட்டிடவே வாதாயே வீரலட்சுமி, மங்களமாய் எங்கள் இல்லம் வருவாய் இது சமயம். எட்டு வகை லட்சுமியா ஏராளமான செல்வம் அம்மா கொட்டுவதை நான் அறியேன் கோலமகள் ஆனவளே. வெற்றியுடன் நாங்கள் வாழ வேணும் ஆதி லட்சுமியே. வட்டமலர் மீதமர்ந்து வருவாய் இது சமயம். அம்மா அரச போகயோகம் கஜலட்சுமி தாயே அம்மா, அம்மா உனக்கு யானை இருபுறமா நிற்கோ நீ அரங்கோ. உன்னை தொழுதால் காணும் ஒரு போகம் எல்லாம் காசினியில் கிடைக்கும் என்பார். தேனிற்கு கவியுரைத்த தேர்ந்த கஜலட்சுமியே, வானிற்கு நிலவாகி வருவாய் இது சமயம். அம்மா வானிற்கு நிலவாகி வருவாய் இது சமயம். அம்மா வானிற்கு நிலவாகி வருவாய் இது சமயம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 அம்மா எல்லாரும் கொஞ்சம் புஷ்பத்தை கையில எடுத்துக்கங்க. ஒரு சின்ன பிரார்த்தனா. அப்படியே எல்லாம் நான் சொல்றதை திருப்பி சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. அம்மாச்சி துர்கா எங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள சகல எதிரிகளையும் அழிப்பாயாக. அம்மாச்சி சரஸ்வதி எங்களுக்கு உலக ஞான பேரறிவை தந்தருள்வாயாக. அம்மாச்சி லட்சுமி நீயும் தேரேறி வந்து எங்களது ஆலயத்திலும் இல்லத்திலும் எங்களை விட்டு விலகாது இருக்க குபேர சம்பத்துடன் அருள் தருவாயாக.
குபேர சம்பத்துடன் அருள் தருவாயாக.
மகாலட்சுமி சாய வித்மகே விஷ்ணு பத்னி சாய தீமகே தன்னோ மகாலட்சுமி பிரசோதயாதே.
தாருண்ய மனமுடைய தனலட்சுமி தேவியே, காசுமலை கனகமலை யோகமலை பொழியவே, தனமின்றி தவிக்கின்ற இந்த மக்களை தனவந்தனாக உன் ஐஸ்வர்யம் அருளவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பிரார்த்தனா புஷ்பம் சமர்ப்பயாமி. அப்படியே புஷ்பத்தை வச்சிருங்க. ஓம். அப்படியே எல்லாம் ஆயிட்டாங்க போற்றி. ஓம் சர்வமங்களேஸ்வரியாய நமோ நம.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவுருவும் தருவாய் போற்றி.
உருவம் தருவாய் போற்றி.
முற்றறிவு வடிவாய் மிகுந்தாய் போற்றி.
வந்தாய் போற்றி.
மூவுலகம் நிறைந்தாய் போற்றி போற்றி.
மூவுலகம் நிறைந்தாய் போற்றியே போற்றி.
வரம்பின் இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி.
வரம்பின் இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி.
இயற்கை ஆனாய் போற்றி.
இயற்கை அருளி ஆனாய் போற்றி.
பிறர்மயமாக பெரியோய் போற்றி.
தேவைவாய் நீ எளியோய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேழு உலகமும் ஈன்றாய் போற்றி.
பேரன்ப பெருக்காய் பொழிந்தோய் போற்றி.
பேரந்த.